வணக்கம். நம்ம இப்போது கடையில் வாங்குற மாதிரி மொறு மொறுன்னு பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கொஞ்சம் இஞ்சி, ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து அதை கழுவி சுத்தம் பண்ணி இப்படி நறுக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் பொடிசாக நறுக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் அது ஒரு நூற்றம்பது வெங்காயம், வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். அதையும் எடுத்து பொடிசாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை மல்லித்தழை அது கொஞ்சம் கழுவி பொடிசாக நறுக்கிக்கோங்க. இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம், அரிசி மாவு நூற்றம்பது கிராம் அரிசி மாவு, கடல மாவு கால் கிலோ சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கை வச்சு கலக்கிறோம். தண்ணி சேர்க்கக்கூடாது, கை வச்சு கலக்கிறோம். ஆயில் வேணால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் இதுவும் நல்ல நம்ம கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம் பூண்டு. அதையும் சேர்த்து நல்லா இடித்து சேர்த்துக்கிறோம். இஞ்சியும் இடித்து சேர்த்துக்கோங்க, அதுவே நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோம்பு அது கொஞ்சம் எடுத்து அப்படியே தூவிக்கலாம். இது இப்படி நம்ம கையிலேயே வந்து பெசர்றோம். இந்த வெங்காயத்தில் இருக்க ஈரம், பூண்டில் இருக்க ஈரம்லாம் சேர்ந்து மாவு கொஞ்சம் இதாகும். அப்படியே கையிலேயே பெசரிட்டு அதுக்கப்புறம் லேசாக தண்ணி சும்மா தெளித்தா போதும். தண்ணி ஊற்ற வேண்டியதே இல்லை. லைட்டாக தெளிச்சிட்டு அப்படியே சேர்த்து பெசர வேண்டியதுதான். இப்படி கையில் பிடிச்சா பிடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். கையில் அப்படியே பிடிச்ச மாதிரி, இது அரிசி மாவுங்கிறதுனால எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே கலண்டு ஓடிரும். அதனால் கையில் இறுக்கி பிடிச்சி அப்படியே ஒரு லைட்டாக விண்டு விண்டு விடணும். இப்போ பாருங்கள், அப்படியே வச்சு வேக விட்டோன்னா மொறு மொறுன்னு சுவையாக பக்கோடா ரெடியாக வரும். இந்த மாதிரி பிடிக்கணும். நம்ம கையில் நல்லா இறுக்கி பிடிச்சி அப்படியே லைட்டாக விண்டு விண்டு விட்டுட்டு எண்ணெயில் விடணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கரகர மொறு மொறுன்னு பக்கோடா. கருவேப்பிலை கொஞ்சத்தை எண்ணெயில் பொரித்து போட்டுக்கலாம். செம்மையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.